Hello hello all, welcome back our Panaveekam channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் தலைப்பாகவே கொடுத்துருந்தேன். அதாவது உங்கள் ஓட்டர் ஐடியில் உங்கள் ஓட்டர் ஐடி வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கா அப்படின்றத நம்ம வந்து முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எப்படி அதை பார்க்கணும் அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் கைடன்ஸி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் நீங்கள் அந்த ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருக்கீங்களா இல்லையா, அதாவது இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோலேயே நான் சிம்பிளாக அண்ட் கிளியராக பர்டிகுலர்லி ஒரு தேவையாக அதை வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஓவரால் இந்தியாவில் எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து இப்போ ரிவிஷனில் இருக்குது. ஸோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது தான் அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அது வழியாக வந்து ஒரு வெரிஃபை அப்படின்றத பண்ணுறாங்க. அதாவது நம்ம எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களோட ஓட்டர் ஐடி நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, பட் ஆனால் இதே மாதிரி ஓட்டர் ஐடி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அந்த ஓட்டர் ஐடி எல்லாமே கரெக்டான ஓட்டர் ஐடி தானா, இவங்க இங்கே தான் வசிக்கிறாங்களா, இல்லை இவங்க இங்கே தான் இரு இங்கே தான் இருக்காங்களா அப்படின்றத வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்பாங்க. ஸோ அது வச்சு தான் நீங்கள் இந்த இந்தியாவில் ஓட்டு போட முடியுமா முடியாதா அப்படின்றத வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ அதுக்கான விஷயத்தை தான் இந்த எஸ்ஐஆர்ன்றதை வந்து கொண்டு வராங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ஓட்டர் ஐடி இருக்கா இல்லையா. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஃபிஷியல் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எலெக்ஷன் கமிஷன் போர்ட்டல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா voter dot E C I dot G O V dot I N அப்படின்றது தான் இதோட official election commission portal. So இது வந்து உங்கள் ப்ரௌசரில் போய் நீங்கள் போட்டிங்கனாலே வரும். அதே மாதிரி நான் இந்த வெப்சைட் எல்லாத்தையுமே வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செகண்ட் விஷயம் அவைலபிள் சர்வீஸ். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியை அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இ டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அதாவது அந்த ஓட்டர் ஐடி கரெக்டாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அதை வந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அதேமாரி நியூ ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் புதுசாக பதினெட்டு வயசு ஆகுது, இல்லை வந்து இப்போ தான் நான் ஓட்டர் ஐடியே அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றவங்களும் இந்த வெப்சைட் மூலயமா அதை வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இது ஒரு ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம். ஸோ ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் அந்த எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன அப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, how to open the website, அதாவது எப்படி நீங்கள் இதை ஓப்பன் பண்ண முடியும், இதை எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னாக ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் அப்படின்றத வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டுக்கு அப்புறம் யூஆர்எல், ஸோ இதுதான் U R L, H T T P S colon double slash voters dot E C I dot G O V dot I N அப்படின்ற இந்த வெப்சைட்டை வந்து யூஆர்எல் வந்து நீங்கள் வந்து அந்த சைட்டு பேஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்ச நேரம் அந்த பேஜ் வந்து லோட் ஆகும். ஸோ லோட் ஆகிட்டு மேலே located and click on search in electoral roll. So இங்கே வந்து நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். அதை நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ், அதாவது நான் வெப்சைட்டுக்குள்ளே போய் நான் அதை சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் சர்ச்சுக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். அதாவது இப்போ எஸ்ஐஆர் பண்ணிட்டாங்க, அதில் வந்து உங்களோட நேம் இருக்கா, உங்களோட ஓட்டர் ஐடி அதில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் அதை வந்து உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த சைட்டோட யூஆர்எலும் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு இந்த ஹோம் பேஜில் இருக்குல்ல, ஸோ இதில் தான் நான் வந்து போனேன். ஸோ அதுதான் இங்கேயும் இருக்குது. ஸோ இதோட நான் உங்களுக்கு டைரெக்டாகவே இதுக்குள்ளெல்லாம் போய் எனக்கு தெரியாது, எனக்கு டைரெக்டாக ஒரு யூஆர்எல் கொடு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த யூஆர்எல்லை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த யூஆர்எலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக எப்படி உங்களோட ஓட்டர் ஐடி லிஸ்ட்டாக இருக்கா இல்லையா, இல்லை உங்களதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது நீ உங்களோட ஓட்டர் ஐடியோட நம்பரை போட்டுட்டீங்க. ஸோ அந்த நம்பர் போட்ட உடனே உங்களுக்கு என்னென்ன அதில் காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஃபாதர் நேம், உங்கள் நேம், அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ், கரெக்டான அட்ரஸ், அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டரா இல்லை வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா அப்படின்றத உங்களுக்கு முழுசாக தெரியணும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களோட விஷயங்கள், சரிங்களா? ஸோ இதெல்லாமே தான் இந்த ஃபஸ்ட்டு சர்ச் பை டிஃபால்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் இபிஐசி நம்பர் அப்படின்றத எங்கே விசிபிளாக இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த நம்பரை தான் நீங்கள் வந்து இங்கே போடுவீங்க. ஸோ அந்த நம்பர் போட்ட உடனே உங்களோட கார்டு வந்து விசிபிலிட்டி வந்துடும். ஸோ அப்படி வரல அப்படின்னா உங்களோட கார்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. தேர்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பரை வச்சியும் நீங்கள் வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருப்பீங்கல்ல, ஓட்டர் ஐடி போடுறதுக்கு முன்னாடி, இந்த டாக்குமெண்ட் வர்றதுக்கு முன்னாடி உங்களோட நம்பர் கேட்பாங்க. ஸோ அந்த நம்பரை வச்சு கூட நீங்கள் இந்த சைட்டில் போயிட்டு உங்களோட ஓட்டர் ஐடியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஈஸியான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இபிஐசி நம்பர் அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்சு ஈஸியான நம்பராக இருக்குது.
ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்ட மேலே என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத தான் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு உங்களோட லொக்கேஷன். ஸோ லொக்கேஷன்னா உங்களோட இடம், எந்த அசம்பிளி ஸ்டேட்டில் இருக்கீங்க, எந்த ஊரோட ஓட்டரை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்றத இங்கே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து நான் சைட்டு மூலியமாக காட்டுறேன். அதே மாதிரி என்ட்ர பர்சனல் டீட்டெயில், அதாவது உங்களோட ஃபுல் நேம் அதில் இருக்கா, அந்த டாக்குமெண்ட் படி உங்களோட ஃபுல் நேம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபாதர் நேம் ஆர் ஹஸ்பண்ட், அதாவது உங்களோட பார்ட்னர் நேமோ இல்லை வந்து உங்கள் அப்பா அம்மா பேரோ அதில் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஏஜ் கரெக்டாக கால்குலேட் ஆகிருக்கா பாருங்கள். அதுக்கப்புறம் date of birth and gender. So இது எல்லாமே பேசிக்குங்க. இந்த பர்சனல் திங், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒரு பேசிக் தான். ஸோ இது இது எல்லாத்தையும் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்ததாக அந்த கேப்சே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேப்சே வந்து நீங்கள் போட போகிறீங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சைட்டில் காட்டுறேன். ஸோ வாங்க சைட்டில் போய் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டில் வந்தாச்சு. ஸோ இங்கே தான் நம்மளோட ஒரிஜினல் ஐடி இருக்கா இல்லை நம்மளத ரிமூவ் பண்ணிட்டாங்களா அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ நான் வந்து செலக்டட் லாங்குவேஜில் வந்து எந்த லாங்குவேஜுமே செலக்ட் பண்ணல. பட் ஆனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தமிழை கூட செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழில் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஓவரால் பேஜ் ஃபுல்லாகவே தமிழில் மாறிடும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இபிஐ நம்பர் அப்படின்றத வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ இதை நீங்கள் எங்கே பார்ப்பீங்க அப்படின்னா உங்களோட ஒரு ஓட்டர் ஐடி இருக்குன்னா உங்கள் ஃபோட்டோக்கு மேலே ஒரு டிஜிட் நம்பர் இருக்கும். அதாவது ஒரு பத்து டிஜிட் நம்பர் இருக்கும். ஸோ அந்த பத்து டிஜிட் நம்பர் தான் வந்து உங்களோட இபிஐசி நம்பர். ஸோ அதை நான் வந்து போடுறேன். என்னோட நம்பரை நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். X C X two and eight six nine three double one. So இதுதான் என்னோட இபிஐசி நம்பர். ஸோ இது வந்து என்னோட நம்பர். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதால தமிழ்நாடை வந்து நான் இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேப்சா கோடு. ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன், கேப்சா கோட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான கேப்சா கோட் கொடுக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் ஆகாது. ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு சர்ச் ஆகி அதோட ரிசல்ட் வந்துடும். ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நேம், அதே மாதிரி என்னோட இபிஐ நம்பர், அதே மாதிரி என்னோட வயசு, ஸோ எங்கள் அப்பா பேர், எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்துடும். ஸோ இது வந்துருச்சுனாலுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த எஸ்ஐஆர் பண்ணிட்டு மேலேயும் ஸோ இதோட லிஸ்ட்டில் நான் இருக்கேன். ஸோ என்னால் இந்த லொக்கேஷனில் போயிட்டு நான் வந்து என்னோட ஓட்டை வந்து பதிவு பண்ண முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அடுத்த கட்டமாக நம்ம என்னன்றதை பார்ப்போம். ஸோ இதில் வந்து நம்ம கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி உங்களோட நேம், அப்புறம் family details and age and gender, அப்புறம் போலிங் ஸ்டேஷன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும் அந்த சைட்டுக்குள்ளே. ஸோ சைட்டில் வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து இப்போது இதில் வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னும் போது உங்களோட மிஸ்மேட்ச் ஏதாச்சும் இருக்குது. இப்போ என்னோட பேர் வந்து தப்பாக இருக்குது அதில், இல்லை என்னோட ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, இல்லை வந்து எங்கள் அப்பா பேர் கரெக்டாக இல்லை, இல்லை என்னோட அட்ரஸில் அது இல்லை அப்படின்னும் போது இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த voters dot E C I dot G O V dot I N அப்படின்ற தளத்துக்கு போயிட்டு கம்ப்ளீட் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றது இதோட ஃபார்ம். ஸோ அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதாவது உங்களுக்கு இதில் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருக்குது, இல்லை உங்கள் பேரில், உங்கள் அப்பா பேரில், உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறீங்க. ஸோ அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ண இடத்துல அப்லோடும் பண்ணுறீங்க. ஸோ டவுன்லோட் பண்ண இடத்துலையே அப்லோடை பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து அப்லோட் ஆகிடும். வித்தின் டூ வீக்ஸ்க்குள்ளே இல்லைனா டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளேயே வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத இந்த ட்ராக் அப்ளிகேஷன் மூலயமா தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம போய் உள்ளே பார்க்கலாம். ஸோ இதுதான் அதோட அஃபிஷியல் சைட்டு. ஸோ இந்த சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதிலே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இதில் நீங்கள் வந்து என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐஆர் ஃபைனல் ரோல். ஸோ இதில் வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம போனோம்ல, ஸோ அந்த சைட்டுக்குள்ளே போவீங்க. ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் நியூவாக இருக்கீங்க, புதுசாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட ஃபார்ம் சிக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து இதை வந்து செக் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துலையே போஸ்ட்டும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடம் ட்ராக் your application இருக்குல்ல, ஸோ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் இல்லை இபிஐசி நம்பர், ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணும்போதே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த நம்பரை நீங்கள் இங்கே கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த என்ட்ரு கேப்சரை கொடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் கரெக்டாக இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது கரண்ட்டாக அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நியூ ஓட்டராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து form sixteen A plus form sixteen A, so இந்த ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். யூஸ் பண்ணி உங்களால் இதில் வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும் உங்களோட நியூ ஓட்டர் ஐடியை. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நியூவாக நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி கொடுக்க போகிறீங்க, இல்லை நியூவாக நான் வந்து எடுக்க போகிறேன், இப்போ தான் ஓட்டர் ஐடியை நான் ஃபஸ்ட் டைம் வாங்க போகிறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இன்னும் அந்த லிஸ்ட்டில் வந்து என்னோடய ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னீங்கன்னா, ஸோ இந்த இதை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் நியூவாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, ரெக்யூமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் மொபைல் நம்பர். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு தேவை. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற டைரெக்டாக வெப்சைட்குள்ளேயே போய் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இந்த டவுன்லோட் ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டு சைன் அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த சைன் அப்பை கொடுத்து உங்களோட மொபைல் நம்பரை அதில் போஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, வெரிஃபை அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா வெரிஃபை ஆகிடும். ஸோ உங்களோட மொபைல் நம்பரில் அது சக்ஸஸ் அப்படின்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மறுபடியும் இந்த ஃபார்ம் சிக்ஸ்டீனை கொடுத்து உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ என்னோட நேமில் வந்து இது லாகின் ஆகிடுச்சு. ஸோ என்னோட நேம் படி இங்கே வந்து லாகின் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபார்மை டவுன்லோட் பண்ணிட்டு மேலே இங்கே வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ஏ காலமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஸ்டேட், அதாவது நீங்கள் தமிழ்நாடுனா தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கணும். டிஸ்ட்ரிக் வந்து இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் பப்ளிக்கில் இருக்கீங்க அப்படின்னா எந்த ஊரில் இருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து இங்கே டைரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நேம் ஆஃப் அசம்பிளி. ஸோ அசம்பிளியில் வந்து உங்களுக்கு எந்த இடம் வரும் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக இங்கே சென்னைன்னு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஏரியா எது அப்படின்றது இங்கே காட்டும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்களோ அந்த தொகுதியை வந்து நீங்கள் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணிக்க முடியும். செங்கல்பட்டுனா நீங்கள் செங்கல்பட்டு தொகுதியிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நியூவா இல்லை வந்து பிஃபோர் எஸ்ஐஆரா அப்படின்னு கேட்டிருக்கோம். இதில் வந்து நீங்கள் புதுசாக நீங்கள் வந்து என்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா புதுசுன்னு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ரோல்மெண்ட்டில் வந்து பழசு அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்துட்றீங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபஸ்ட் நேம், உங்கள் நேம் என்னமோ அந்த நேம், அதுக்கப்புறம் மிடில் நேம் அதை கொடுக்கணும். நான் சும்மா வந்து என்னோட நேம் கொடுக்குறேன். ஸோ இதுதான் என்னோட நேம் அப்படின்னா அந்த நேமை கொடுத்துட்டு நான் இதை வந்து தமிழ்லையும் விரிவாக்கம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஸோ என்னோட இனிஷியலை கொடுக்குறேன். ஸோ அதுவும் இனிஷியலாக வந்துடுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும் உங்களோட ஃபோட்டோ. ஸோ நீங்கள் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸை நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் இதை வந்து பேஸ்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ்ஸு யார் யார் இருக்காங்க அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ ரிலேட்டிவ்ஸில் வந்து உங்கள் அப்பா, அம்மா, ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப். ஸோ இந்த மூணுத்தில் உங்களுக்கு எது ரிலேட்டடோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நேமும் அவங்களோட இனிஷியலையும் அங்கே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர், அப்படி இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ் மொபைல் நம்பர், உங்கள் வீட்டோட மொபைல் நம்பரை வந்து நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். இமெயில் அட்ரஸில் வந்து கண்டிப்பாக ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா இமெயில் அட்ரஸ் இருக்கும். ஸோ இமெயில் அட்ரஸையும் நீங்கள் வந்து இங்கே வந்து டைப் பண்ணிக்கணும். அடுத்தது ஆதார் கார்டு நம்பர். ஸோ உங்களோட ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஆதார் கார்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்பருன்னு சொல்லி விசிபிலிட்டி இருக்கும். ஸோ அந்த இடத்துல உங்களோட ஆதார் கார்டு நம்பரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஜெண்டரோ, மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்றத வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் பிறந்த தேதி அப்படின்றத இந்த ஜி காலனில் வந்து உங்களோட பிறந்த டேட்டை வந்து நீங்கள் போடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் பிறந்த டேட்டை வந்து இங்கே ப்ரூஃபாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் இங்கே என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பத்து லிஸ்ட் ஆகும். அதாவது உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், உங்களோட ஆதார் கார்டு அல்ல உங்களோட பேன் கார்டு, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து இங்கே நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதோட நம்பர், அந்த நீங்கள் இப்போ பேன் கார்டு கொடுக்குறீங்கன்னா அந்த பேன் கார்டோட நம்பர் வேணும். ஸோ அந்த நம்பரை கொடுத்துட்டு அந்த பேன் கார்டோட ஃபோட்டோ அதையும் நீங்கள் வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு கரெக்டான அட்ரஸை கொடுங்க. இதுதான் மெயின். இந்த ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே மெயின். ஸோ இந்த ஸ்டார் போட்டிருக்கிறதுல வந்து கரெக்டான உங்களோட ஃபஸ்ட்டு நீங்கள் காலமில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பார்ட்மெண்ட் நேம், அதாவது நீங்கள் இருக்கிற வீட்டோட நம்பர். ஸோ இதை வந்து கரெக்டாக மிஸ் ஆகாமல் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்றத கொடுக்கணும். அப்புறம் நீங்கள் எந்த சிட்டி ஆர் வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்றத இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி இங்கே தமிழ்நாடுன்னு நம்ம கிளிக் பண்ணிக்கிறதால தமிழ்லையும் வந்துடும். ஸோ அதே மாதிரி இதோ எந்த போஸ்ட் ஆஃபீஸ், இப்போ நீங்கள் திருவள்ளூரில் இருக்கீங்க. ஸோ திருவள்ளூரில் திருவள்ளூர் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த திருவள்ளூர் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் அங்கே கொடுக்கணும். பின்கோடு கொடுத்துட்டிங்கனாலே இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த நாடு, ஸோ எந்த ஒரு ஸ்டேட், அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து இங்கே செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து சேம் அதே Aadhaar card, PAN card or something any one you can selected. Then அந்த ஃபைலை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கேட்டகிரி கேட்கும். ஸோ கேட்டகிரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனல். ஸோ ஆப்ஷனலை நீங்கள் தொடரணும்னு அவசியம் கிடையாது, இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ அடுத்ததாக ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது உங்களோட ஆல்ரெடி யாருன்னா வச்சுருப்பாங்க உங்களோட ஓட்டர் ஐடி, அதாவது உங்களோட ஓட்டர் ஐடி கிடையாது, உங்களோட ஃபேமிலியில் யாருன்னா ஒருத்தரோட ஓட்டர் ஐடி இருக்கும். ஸோ அவங்களோட கரெக்டான நேம், அதாவது அவங்களோட என்ன உங்களுக்கு தேவையோ அவங்க ரிலேஷன் ப்ளஸ் அவங்களோட அப்பாவா அம்மாவா அப்படின்றத இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட இபிஐ நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக இந்த மாதிரி ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்துடும். ஸோ நீங்கள் என்னென்ன டி டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களோ அது எல்லாமே இங்கே போட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஓகே இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் கொடுத்தது எல்லா டீட்டெயில்ஸும் ஓகே அப்படின்னும் போது இந்த இடத்துல இந்த ரெண்டு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து I have declared that to my best of my knowledge and behaves. So இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் கொடுத்தது எல்லாமே என்னோட ஓன் ரிஸ்கில் தான் கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் இங்கே வந்து சொல்கிறீங்க. ஸோ சொல்லிட்டு அடுத்ததாக வந்து உங்களோட எந்த இடத்துக்கு நீங்கள் வரணும், நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எந்த சிட்டிசன், அதாவது நீங்கள் இந்தியாவில் தான் பிறந்தீங்களா, இந்தியாவில் எங்கே பிறந்தீங்க அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இந்த கேப்சா வரும். ஸோ இந்த கேப்சா வந்து நீங்கள் இங்கே கேப்சர் பண்ணிவிட்டு ப்ரிவ்யூ சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு உங்களோட ஓட்டர் ஐடியை உங்கள் வீட்டிலே அவங்க வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ ஸோ எல்லாமே வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்துக்குள்ளே உங்களோட ஓட்டர் ஐடி ரெடி ஆகி கரெக்டாக உங்களோட ரிஜிஸ்டர் அட்ரஸ்க்கே வந்து அந்த ஓட்டர் ஐடியை டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி வரல அப்படின்னா சப்போர்ட் லைன் இருக்குது. ஸோ இதுதான் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோன்ற சப்போர்ட் லைனை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு மொதல் ஓட்டர் ஐடி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னா நியூவாக அப்ளை பண்ணுங்கள். அந்த ஓட்டர் ஐடியில் எதனா மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் சிக்ஸ் அல்லனா ஃபார்ம் சிக்ஸ் ஏ அப்படின்ற ஒரு ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்துடும். ஸோ ஓட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். யாரும் மிஸ் பண்ணாமல் ஓட்டர் ஐடியை வாங்கி ஓட்டு போட்டுருங்க. நல்ல ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு என் வாழ்த்துக்கள். ப்ளஸ் நம்ம நாடு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாரும் ஓட்டு போய் ஓட்டு செலுத்தணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.